காற்று எப்போ தோன்றுச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்மள அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஒரு 300 கோடி வருடங்களுக்கு முன்னு தோன்றதுன்னு சொல்கிறாங்க. காற்று எப்படி உண்டானுச்சு? முதல்ல எரிமலைகள் வெடிச்சிருக்கு. மீத்தேனில் கார்பன் டை ஆக்சைடு, தண்ணீர், அம்மோனியா, இந்த வாழ்வதற்கு தேவைப்படும் மூலக்கூறுகள்லாம் அதிலிருந்து வெளிவந்திருக்கு. இது வெப்ப கதிர்வீச்சு மூலமாகவும் புற ஊதா கதிர்கள் மூலமாகவும் ரசாயன கிரிகள் மூலமாகவும் கடலில் உள்ள ரசாயன மூலக்கூறுகள்னாலையும் முதல்ல தண்ணீர் உருவானுச்சுங்க. இந்த தண்ணீர் தாங்க உயிர்வேதியியல் மூலமாக ஆக்சிஜனை காற்று மண்டலத்தில் உருவாகி இருக்குங்க. உயிரினத்தில் முதல் உயிரினம்னு சொல்லக்கூடிய பச்சை ஊதா நிற பாசிகள் இருக்குல்ல, அவைகள் சுவாசிக்கணும்னா அதுக்கு காற்று தேவை, அதற்கு உணவு தயாரிக்கணும்னா காற்று தேவை. அப்படி தாங்க முதல்ல ஆக்சிஜன் அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஆக்சிஜன் அளவு அதிகமானனால பல தாவரங்கள் உருவானுச்சு. இந்த ஆக்சிஜன் அதிகமானனால அதை சமநிலைப்படுத்துறதுக்கு தாங்க பிராணிகள்லாம் தோன்றுனுச்சு.